Lanthar Entertainment என்ற பெயரில் அதில் வந்து என்டர்டெயின்மெண்ட்னு ஏதோ ஒரு கூத்து குமாலம் அது மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ரொம்ப, ஆனால் அங்கே ஆர்ட்டுன்னு ஒரு வார்த்தை போட்டாங்க. அதனால என்ன இது ஆர்ட்டு என்டர்டெயின்மெண்ட்டு, இது ஒரு அட்ரோஷியஸ் காக்டெயிலாக இருக்குது, சம்மந்தமெல்லாம் ரெண்டு லிக்கரை கலக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் பாண்டிச்சேரியில் நான் தண்ணியை அடிச்சது இல்லை அது மாதிரி. அதனால் அப்படி யோசித்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து பேசினவங்க எல்லாரும் யோசித்து பார்த்தா நான் வந்து ரொம்ப பழைய காலத்து ஆள். நான் எவ்வளோ பழைய காலத்து ஆளுன்னு சொன்னால் சும்மா இந்த சட்டை போட்டிருக்கேன்னு நினச்சி புதுசாக நினச்சிடக்கூடாது. எப்படின்னா, பாரதியார் பூணூல் போட்ட ஒருத்தர், கனகலிங்கம்னு ஒருத்தர், அவருக்கு பூணூல் போட்டு ஒரு அர்ஜுனை இது பண்ணார். அந்த கனகலிங்க தாத்தாவோட இருந்தவன் நான். அவருக்கு கடிதம்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். அதனால் பாரதியார் காலத்து இருந்த ஒருத்தரோட இருந்த ஒரு ஆள், அந்த அளவு பழைய ஆள். இப்போ வரும்போது பார்த்தா எல்லாமே என்னை சுற்றி மாறி போயிருக்கு. ஒரு மீடியாவில் போய் பார்த்தா மீடியாவில் இருக்கவங்களாம் நாங்கள் எங்கள் காலத்தில் பார்த்த மீடியா ஆளுங்க இல்லவே இல்லை. அவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. அவங்களுடைய சிஷ்யர்களாக சொல்கிறவங்க கூட இல்லை. சரி, மீடியாவில் இலக்கியத்தில் வந்து பார்த்தா ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாமே திசைகள் எல்லாம் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் வந்து வரும்போது இன்னைக்கு எழுதுறவங்கெல்லாம் மெயினாக இன்னைக்கு கூட்டத்துக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறது இந்த ஜா தீபா, அகிலா, ரேவா, சவிதா, ஜெயஸ்ரீ இவங்கெல்லாம் எனக்கு இவங்கெல்லாம் யார், என்ன ஏது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரொம்ப நம்பிக்கை அளிக்கிற ஒரு எதிர்காலத்தை எனக்கு கொடுக்குறாங்க. எப்படின்னா, பைத்தியம் பிடித்த நாய் என்ற இந்த தொகுப்பு கணேசகுமாரன். ஏன்னா எல்லாரும் புனைகதையை பற்றி பேசிட்டு இருந்தாலும் நான் ஒரு கவிஞன், அது ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம் பார்க்குறேன். ஏன்னா அவர் மாஞ்சி மாஞ்சி கவிதை எழுதியிருக்காரு. அதனால் நான் என்ன யோசிக்கிறேன், அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். என்னன்னா, இந்த பைத்தியம் பிடித்த நாய்ன்றதை எடுத்து படித்த போதே நான் என்ன கேட்டேன், அதில் இருக்க இந்த படம் அப்படியே கூச்ச சுபாவமாக அப்படியே ட்ரெண்டியாக ஒரு டிஷர்ட் போட்டு கண்ணாடியெல்லாம் இங்கே செருகி அப்படி இருந்தார். செருகி பிறகு சொல்லிட்டு இதே ஃபோட்டோ எடுத்து போட்டு பைத்தியம் பிடித்த நாயின்னு இதுலேருந்து ஒரு கவிதை, இது ஏன் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்றதுக்கு ஒரு கவிதை ஒன்று எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு தான் வந்தேன். எப்டாயின் மாத்திரை வாங்க சென்ற மருந்து கடை வாசல், இந்த புத்தக தலைப்பு ஏன் இந்த புத்தக தலைப்பை பைத்தியம் பிடித்த நாய், ஏன் இந்த தலைப்பு வந்ததுன்னு ஒரு கவிதையில சொல்றாரு. எப்டாயின் மாத்திரை வாங்க சென்ற மருந்து கடை வாசலில் இந்த தொகுப்பின் தலைப்பு கிடைத்தது. அந்த எப்டாயின்னு சொன்னோடனே எப்டானா, எப்டாயின், கார்டினால் இதெல்லாம் எதுக்கு சாப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால எப்டாயின் வாங்குறானே இவன் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அப்போ ப்ராப்ளத்தோட எப்டைன் வாங்க கடைக்கு போறான்னா இவனுக்கு ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு தானே போறான் அவன். சரி, எப்டைன் மாத்திரை வாங்க சென்ற மருந்து கடை வாசலில் இந்த தொகுப்பு கிடைச்சதுன்னா அதான் இது போல வினையான ஒரு தலைப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அந்த தலைப்பு என்னன்னா, வாயோரம் நுரை தள்ளி கிர் கிர் என்று இழுத்து கொண்டிருந்த நாய்க்கு சத்தியமாய் பைத்தியம் பிடித்திருந்தது. அதுதான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அப்போ இந்த கவிதை வந்து ஏதோ கவிதைன்னா எங்களுக்கெல்லாம் இந்த ராஜசுகம், தேவ வேலை அதெல்லாம் கவிதை வார்த்தைகள். இவர் வந்து ஏதோ பைத்தியம் பிடித்ததுன்னு எதுவும் எழுதுறாரு, ஒரு எதிர்கவிதையா இருக்குமோ அப்படி. நம்ம என்ன செய்யணும்னா வார்த்தை சிக்கல்கள்ல போய் மாட்டிடுறோம். இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா. ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவாரு, once you brand me you negate மீன்னு. என்னை ஒரு முத்திரை குத்தினவனே நீ என்னை தூரத்துல வச்சிடுற. இவன் தான் வசதி, இவனை பாக்கெட்ல போடலாம், அந்த பெட்டி தூக்கி பார்த்து நம்ம ஒரு கைப்பிடி கிடைச்சி போச்சு. அப்படி முத்திரை கொடுத்துவதோ இது பண்ணுவதோ ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு செயல். மெயினாக வந்து இப்போ கணேசகுமாரனை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் பக்கத்தில் உட்காந்து. இவங்க எல்லாம் சொல்கிறாங்களே கதையை படிச்சுட்டு, இந்த அர்த்தத்தில் தான் அவர் எழுதியிருப்போமோ, ஐயோ என்னை ஏன் இவ்வளோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அவங்க குழம்பிட்டு இருக்காரா, அவருக்குள்ளே என்னதான் நிகழும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அவர் முகத்தை பார்க்குறேன், சிரிக்கிறாரா, சிரிப்பு இருக்காரா, எப்படி இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாரு, உள்ளுக்குள்ள என்ன நடக்குது பார்த்துட்டு இருக்கேன். அப்ப பார்க்கும்போது எழுத்தாளரை கொண்டாடுவோம். இது எழுத்தாளர் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு தானே இருக்கு. இங்கதான் அப்படியே கரகோஷங்கள், எழுத்தாளனை சங்கடப்படுத்தும் அளவுக்கு கரகோஷங்கள் இருக்கே இந்த நாட்டில். எங்க பார்த்தாலும் விருது, எங்க பார்த்தாலும் பொன்னாடை, எங்க பார்த்தாலும் எழுத்தாளர்னு அவன் வந்து எழுத்தாளன் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் மாதிரி ஆயிடுச்சே. எழுத்தாளனே இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. நான் வேலைக்கு போன உடனே எங்க பேங்க்ல இருக்க எல்லாரும் வேலைக்கு போனோடனே முதல் சம்பளத்துல ஒரு செயின் வாங்கி போடுவாங்க, அடுத்த சம்பளத்துல ஒரு ஸ்கூட்டர் வாங்குவாங்க, அடுத்த அந்த ஸ்கூட்டர்ல ஏறி உட்காந்துக்கிட்டு அது மேல உட்காந்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவாங்க. ஏன்னா இது ஓனர் ஆஃப் the scooter. ஏன்னா அந்த செயினும் அடிக்கடி தெரியாம பட்டனை கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு செயின் ஒரு ஸ்கூட்டர் மாதிரி கவிதையும் ஆயிடுச்சோ கதையும் ஆயிடுச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி இப்ப ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து தன்னை ப்ரமோட் பண்ண சொல்லி கேட்கிற ஒரு நிலை. ஆனால் இந்த செயல்பாடுகள் எல்லாம் இவையும் இலக்கிய செயல்பாடுகள் தான். தமிழ்நாட்டில் இவையும் இலக்கிய செயல்பாடுகள் தான். ஆனால் இந்த இலக்கிய செயல்பாடுகளில் ஒரு சன்னமான குரல் வருகிறது. இங்க Lanthar Art Entertainment எழுத்தாளரை கொண்டாடுவோம். அப்பதான் எனக்கு புரியுது, எழுத்தாளரை இந்த கொண்டாடுவோம்ன்ற வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து ரீடிஃபைன் பண்ண வேண்டியதா இருக்கு. கொண்டாடுவோம்னா எப்படி?
பொன்னாடை போர்த்தியா, அல்லது கரகோஷங்கள் செய்தா, அல்லது டாக்குமெண்ட்ரி எடுத்தா, அல்லது அவனுக்கு நினைவு மண்டபம் செத்த பிறகு கட்டியா, எப்படிப்பா கொண்டாட போறீங்க? நான் ஒரு எழுத்தாளன் என்ற வகையில் ஒரு 50 ஆண்டு காலமாக எழுதுவதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிற ஒருவன் என்ற வகையில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் எழுத்தாளனை ஜட்ஜ் பண்ணாதீர்கள். அதான் என்னுடைய ஒரே ஒரு அப்பா, எனக்கு விருதெல்லாம் கொடுக்க வேணாப்பா, தயவு செய்து என்னை ஜட்ஜ் பண்ணாதீங்க. அதுக்கு தான் அவன் ஒருத்தன் சொல்லிட்டான், எழுத்தாளர் ஆத்தர் is டெட்டுன்னு சொல்லிட்டு போனான். அந்த ஆத்தர் is டெட்டை நம்ம இழுத்து இழுத்து வைக்கிறோம். ஒவ்வொரு கதை எழுது, நான் எனக்குள்ள கூட ஒரு கதை சொல்லியிருக்கான், ஆனால் அவனை அடக்கி அடக்கி வைக்கிறேன் நான். ஏன்னா நான் எதை எழுதினாலும் ஐயோ இவனுக்கு அப்படி ஒரு அனுபவம் இருக்கும் போல இருக்குன்னு எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. நான் ஓரளவு ஒரு இமேஜ் அப்படி இப்படி வச்சுட்டேன். அந்த இமேஜுக்கு ஏதாவது பாதகம் வந்துருமோ நான் அந்த கதையில் சொல்ற ஏதாவது மேட்ரை வச்சு. ஏன்னா இங்க வந்து கதாசிரியனும் எழுதப்படுகிற கதையில் நிகழ்வதும் ஒன்றுதான். அங்கதான் இங்க மாபெரும் ப்ராப்ளமே வருது. கதை எழுதுபவனும் கலை படைப்பும், கதை இல்லை சினிமா கூட, கலை படைப்பும் கலைஞனும் ஒன்றா அப்படின்னா நிச்சயமா இல்லைங்க, நிச்சயமா இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப இந்த கலைஞர் எழுத்தாளரை கொண்டாடுவோம்னு இங்க நிகழ்ந்த ஒரு நிகழ்வு எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா கரகோஷங்களால் கலவரப்பட்டு கொண்டிருந்த நான் இவ்வளோ அமைதியா ஒருத்தருடைய எழுத்தை இந்த அளவு ஒவ்வொருத்தரும் படிச்சிருக்காங்களே, நீங்களும் படிச்சதெல்லாம் வந்துங்க யோசிச்சு பார்த்தா இப்படியெல்லாம் படிப்பாங்களா, இப்படி பெரிய உல்லாசம் அவருக்கு கிடைச்ச உல்லாசம். ஏன்னா ஒரு ஜாதி பாவட்டும் அகிலா ரேவா வந்து கவிஞர்ன்றாங்க. கவிஞரா? சரி, கவிஞர் எழுத்தாளர் அவங்கள பற்றி தெரியும், அவங்க பிரபலமான ஒரு எழுத்தாளர். சவிதா, ஜெய்ஸ்ரீ சமூகவியலாளர். யார் இது ஜெய்ஸ்ரீ? நீங்க. ஓ, சமூகவியலாளர் மாதிரி இல்லை, பெரிய ரசனையிலேயே பெரிய ஆளா இருக்கீங்க நீங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து பேசின உடனே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பரவாயில்ல, இப்போ வந்து உண்மையான ஒரு கொண்டாட்டம் இங்கே நிகழ்ந்திருக்கிறது வாங்க. ஏன்னா ஒரு எழுத்தாளனை முதலாவது ஆல்பர்ட் காமியூ சொல்லுவான், எழுத்தாளனுக்கு கடைசியில் மிஞ்ச போவது என்ன தெரியுமா? ஒரு உண்மையை எழுதிவிட்ட ஒரு துண்டு தாள் மட்டும்தான். அதை உணர்ந்து வாசிக்கிற ஒரு வாசகன் கிடைத்து விட்டால் அவனுடைய ஜன்ம சாபல்யம் அடைந்து விடுகிறது. அந்த நான் எழுதிய ஒரு வாக்கியத்தை உண்மையோடு படிக்கிற ஒரு வாசகன் இருக்கால்ல, அந்த வாசகன் தான் அந்த எழுத்தாளனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய விருது. அந்த விருதுக்காகத்தான் வாழ்நாள் முழுவதும் எழுதி கொண்டே இருக்கிறான். ஆனா அவன் தப்பா கூட நம்ம புரிஞ்சிட்டு இருக்கலாம், என்னை புரிஞ்சுக்கோ என்னை புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிறதுன்றது என்னங்க, நம்ம காது கொடுத்து கேட்கறது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, கம்யூனிகேஷன்றது வந்து பேசுறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. பேசுறது கம்யூனிகேஷன் இல்லைங்க. மற்றவன் சொல்றத தடை பண்ணாம கேட்கறது தாங்க பெரிய கம்யூனிகேஷன்.
என்ன? அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து இந்த கதையை பற்றி அவர் இப்படிப்பட்ட உலகங்கள்லாம் இவருக்குள்ள இருந்திருக்கா. எவ்டிஷெங்கோன்ற ஒரு கவிஞன் எழுதியிருப்பான், ஒருத்தர் செத்து போறதை பத்தி. செத்து போனவர்களுக்குள் உலகங்கள் சாகின்றன. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள உலகங்கள் இருக்கு. என்கிட்ட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் செத்துட்டான்னா அந்த ஏரியாவே செத்து போகுது. எனக்கு நாமக்கல்ல இருந்து ஒருத்தன் இருக்கான், அவன் செத்து போயிட்டான்னா எனக்கு நாமக்கல்லே இல்லாமல் போயிடுதுங்க மேப்ல. அவனை பற்றி அந்த நாமக்கல் பற்றிய லேண்ட்ஸ்கேப் அது எல்லாமே அவனோட செத்து போகுது. அதனால எவ்டிஷெங்கோ என்ன சொல்றான், மனிதர்கள் சாகும்போது அவர்களுக்குள் உலகங்கள் சாகின்றன. அப்போ இந்த கணேச குமாரனுக்குள்ள என்ன இப்படி ஒரு உலகம் இருக்கு, இவர் ஏன் இதெல்லாம் எழுதணும்னு நினைச்சாரு? இதெல்லாம் இருண்மை இருண்மை, வாழ்க்கையே இருண்மையா இருக்கும்போது எழுத்து ஏங்க இருண்மையா இருக்காது? எல்லாமே சினிமாலாம் ரொம்ப கிரிமினல் தனமா இருக்கு, கிரைமாவே வருது அப்படின்னா சமூகமே கிரிமினல் சமூகம். இந்த இவனுடைய கொலையில பார்த்தாக்கா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில இவ்வளோ பெரிய அண்டர் வேர்ல்டு வச்சுக்கிட்டா நம்ம வாழறோம்னு பயமா இருக்கு நமக்கு. எனவே அப்படி ஒரு அண்டர் வேர்ல்டு உள்ள இந்த சென்னையை நான் பார்க்கவே இல்லை. அட என்ன நிம்மதியா இருக்குன்னு, நாங்க சென்னை தாங்க நிம்மதியான ஊருன்னு அடிக்கடி சொல்றாங்க எல்லாரும். ஆனா அந்த உலகத்துக்குள்ள இவர் வந்து எப்படி இதுக்குள்ளெல்லாம் பயணம் செய்தாரு? இது பயணம் செய்தது பெருசு இல்லை, அது எப்படி இவ்வளவு ஒரு அர்த்த புஷ்டியோட இத்தனை பேர் இவ்வளவு அர்த்தங்களை புரிந்து கொள்ள அளவுக்கு எழுதினாரு. அவரை பார்த்தா அப்படி தெரியல. அதான் அங்க முக்கியமான விஷயம். அவர் வெளிப்படையா அவர் வந்து அது மாதிரி இல்லை. அவர் நான் தெரியும், எனக்கு பின்னாடி இருந்து பை வச்சிருந்தாரு. எடுக்கும்போது ஏதோ சொன்னேன், உடனே அவர் அப்பதான் சொல்றாரு, நான் வந்து கணேசகுமாரன்னு. நான் என்ன நினைச்சேன், இவர் தான் கணேசகுமாரன்னு. அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ இந்த கணேசகுமாரன் வந்து எப்படி இதெல்லாம் எழுதினார்? ஏன்னா நம்ம மனசுல தோன்ற விஷயங்கள் வேறங்க. ஆனா அதை எழுத்துல நம்ம கொண்டு வரும்போது அதெல்லாம் முதல் தர பொய்யா மாறிடும். என் மனசுல இருக்கிற வரையில் அது ரொம்ப ஒரு அர்த்தமா இருக்கும் சார். அதை தேடி எடுத்து வார்த்தையா போடும்போது அதுக்குள்ள ஒரு பெரிய ஜோடனைகள் வந்துடும், பொய் வந்துடும். வார்த்தையா போகும்போது அது வந்து கடம்மனிட்டா ராமகிருஷ்ணன் சொல்லியிருப்பான், என்னுடைய வார்த்தைகள் வந்து எச்சிலில் விழுந்த உடனே முதல் தர பொய்யாக மாறிவிடுகின்றன. அது மாதிரி சொல்லப்படாத வரையில் தான் சிலதெல்லாம் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்கிற வரையில் தான் சில பொருள் இருக்கும், அப்படி வெளியில வந்த உடனே காஞ்சிரும். அதுதான் உணர்ச்சிகள், சிந்தனைகள் எல்லாமே. ஆனா இவ்வளோ இடங்களை இவ்வளோ அற்புதமா தேடி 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 இவர் எழுதியிருக்காரு. அவர்கிட்ட நான் அவரே நேரில் இருக்கிறதுனால எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐய வினாவா ஒரு வாசகனுடைய ஒரு ஓரத்து வாசகனுடைய கேள்வின்னு உங்க முன்னாடி ஒரு கேள்வி என்னன்னாக்கா, இதெல்லாம் ஏங்க எழுதணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஏன் இவ்வளவு மாஞ்சி மாஞ்சி இதெல்லாம் எழுந்தீங்க? அது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, இதெல்லாம் நம்ம எழுந்தோம்னா நம்மளெல்லாம் தப்பா நினைச்சுப்பானே அப்படின்னு சொல்லி எப்படி உங்களுக்கு ஒரு பெரிய வீரனா தெரிகிறார் அவரு. இதெல்லாம் எழுதணும்னா நம்மளை வந்து தப்பா புரிஞ்சுப்பானே, நம்ம வீட்டுல ஒய்ஃப் படிப்பாங்களே, டாக்டர் படிப்பாங்களே, அவங்கெல்லாம் படிக்க மாட்டாங்கன்னா பெரிய உல்லாசம்தான். அதுவும் இருக்கு, அந்த உல்லாசம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனாலும் நாஞ்சில் நாடன் சொல்லுவாரு, இந்திரன் நான் வந்து எங்க ஊர்க்காரெல்லாம் இதெல்லாம் படிக்க மாட்டான், இல்லைன்னா என்னை வந்து மரத்துல கட்டி வச்சு அடிப்பானுங்க, ஏன்னா அவங்களுடைய வம்ப வழக்கை தான் நான் எழுதியிருக்கேன் இந்த நாவல் முழுக்க அப்படின்னு. அதனால அவருக்கு அந்த உல்லாசம் கிடைச்சிருக்கலாம். ஆனாலும் இதை வந்து எழுதணும்னு அவருக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றது இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அதை பத்தி அவர் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும். அவருடைய ஏன் எழுத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் எழுதணும்னு ஏன் சார் தோணுது உங்களுக்கு? நீங்க வந்து பத்திரிகையில வேலை செய்திருக்கீங்க, இதுல வேலை செய்திருக்கீங்க, இது இவ்வளவு மாஞ்சி மாஞ்சி மேக்சிம் கார்கி கிட்ட ஒரு பையன் கேட்டான் ஒரு கேள்வி லெட்டர்ல, கார்கியின் கடிதங்கள் புக்கில் இருக்கு. அவன் சொல்றான், இதெல்லாம் why do you right, அவ்வளவுதான். அவன் சொன்னான், சல்லைப்படுத்தும் இந்த வாழ்க்கை என்னை எழுதாமல் இருக்க விடுவதில்லை, அதனால் நான் எழுதுகிறேன். என்னால் I am left with no option but to write. எழுதாமல் இருக்க முடியாது, அதனால் நான் எழுதுகிறேன். அப்படி ஒரு நிலைமை இருக்கா அவருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ரகசிய ஆசை இருக்கு. அடுத்தது வந்து நான் வந்து இந்த விமர்சனங்கள், உங்களுடைய விமர்சனங்கள்லாம் ரொம்ப உயர்ந்த தரத்திலான விமர்சனங்கள். பொதுவாக வந்து நான் சொல்றேன், கதையை வந்து திருப்பி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா ஜான் அப்டைக்னு ஒரு நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர், அதை பற்றி அடிக்கடி சொல்வேன் நான். கதைகளை திருப்பி சொல்லாதீர்கள், அப்படி சொல்வது மூல ஆசிரியனுக்கு செய்யும் மாபெரும் துரோகம். ஏன்னா அந்த கதையை சொல்வதற்காகத்தான் அவன் அவ்வளவு பிரத்யேகப்பட்டிருக்கான். இப்ப சவிதா எழுதுறாங்கன்னா சவிதானுடைய வெறும் கதை மட்டும் சொல்ல, அவங்க கதை கூடயே அவங்க வந்து அதை குவாலிஃபை பண்ணிக்கிட்டே போறாங்க. அந்த குவாலிஃபை பண்றது தான் அவங்களுக்கு கிடைக்கிற கிராட்டிஃபிகேஷன். அடுத்தது என்னங்கன்னா, இவ்வளோ அருமையான ஒரு கதைகளை எழுதியவர், இத்தனை அருமையான இந்த கவிதைகளை எழுதியவர் எப்படி தமிழில் கொண்டாடப்படாமல் போனார்? கொண்டாடலைன்னா வித்தின் இன்வெர்டட் கமாஸ், கரகோஷத்துக்குள் ஏன் போகவில்லை? அவர் பேரை வந்து பாலகுமாரனை பார்த்து கணேசகுமாரன் வச்சான உடனே நான் அஃபண்ட் ஆகுறேன், ஐயோ அப்படி தெரியலையே, நான் அஃபண்ட் ஆகுறேன், ஐயோ அப்படி இருக்காது, வாய்ப்பு எழுத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படின்னு அஃபண்ட் ஆகுறேன். ஏன்னா அந்த கரகோஷத்தை தேடி போகும் எழுத்து வேற, தன்னை புரிந்து கொள் என்று கேட்கிற எழுத்து வேற.
இந்த தன்னை புரிந்து கொள் என்று கேட்கிற எழுத்தை புரிந்து கொள்வதுதான் அந்த எழுத்தாளனை கொண்டாடும் விஷயம். அதை இந்த Lanthar Art Entertainment செய்யும். அத்தகைய இந்த சிறந்த வாசகர்களை, சிறந்த விமர்சகர்களை உங்களை எல்லாம் தேடி பிடித்து எடுத்துன்னு வந்து பேச வச்சது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் லாந்தர். ஏன்னா அவங்க வந்து அவங்களையும் ஒரு இனிஷியலாக ஆரம்பித்த காலத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் அவங்களை எப்படின்னாக்கா அது சொல்கிறது வந்து சில செடிகள்லாம் வளரும்போது குழந்தைங்கள்லாம் அப்படி இல்லை, பூ பூக்கும் அப்படி வளருதுன்னா வெறுமனே இப்படி விரல் காட்ட மாட்டாங்க, இப்படி வளைச்சி காட்டுவாங்க. ஏன்னா அப்படி காமிச்சா வளராதான் செடி. அதனால் அப்படி வளைச்சி காட்டி வளர்ந்தவங்க தான் இவங்க லாந்தர். அவங்க வந்து அடுத்த தலைமுறையை உருவாக்குறாங்க. இன்னொன்று எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்குது, சிறந்த வாசகர்கள் நிறைந்திருப்பது தான் தமிழ் கலை வளர்வதற்கான ஒரே வாய்ப்பு. அத்தகைய வாசகர்களை உருவாக்கினாலே எழுத்தாளனை கொண்டாடியது தான். நன்றி, வணக்கம்.